கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் தியானிக்கிற வார்த்தை பனை மரமும் ஆவிக்குரிய சத்தியமும். சங்கீதம் 92:12 கூறுகிறது, நீதிமான் பனையைப் போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான் என்று. நீதிமானை பனைமரத்தோடு ஒப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மையிலே அது அந்த ஒரிஜினல் டிரான்ஸ்லேஷன் பார்க்கும்பொழுது பனை மரம்ங்கிறது அங்கே சொல்லப்பட்டிருக்கிற பேரிச்சம்பழ ட்ரீ. நமக்கு இங்கே தமிழ் பைபிளில் பனை மரம் என்று போடப்பட்டிருக்கிறது. எனவே ரெண்டும் ஒரே ஃபேமிலி தான், ஒரே டைப்பாக தான் அது வளரும். அதனால் பனை மரம் நமக்கு கொடுக்கப்பட்ட தமிழ் வேதத்தின்படி நம்ம பனை மரம் என்று அதை எடுத்துக்கொள்வோம். பேரிச்சம்பழ மரமும் ஒரே அது அது அதே பேட்டர்னில் தான் அதுவும் அந்த மரங்களும் இருக்கும். அதனால் அது தவறில்லை. ஓகே, பனை மரத்திலிருந்து நாம் இன்றைக்கு என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? பனை மரத்தினுடைய ஒவ்வொரு காரியங்களையும் பார்க்கும் பொழுது அதில் உள்ள ஆவிக்குரிய சத்தியங்களை நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ளப் போகிறோம். பனைமரம் பொதுவாக வனாந்தரத்தில் இருந்தாலும், தண்ணி இல்லாத இடங்களிலே வனாந்தரத்தில் அது இருந்தாலும் கூட அதன் இலைகள் பச்சையாக இருந்து கொண்டிருக்கும். ஏற்ற காலத்தில் அது கனி கொடுக்கும். நான் தோட்டத்தில் இல்லை, வனாந்தரத்தில் இருக்கிறேன், அதனால் என்னால் கனி கொடுக்க முடியாது அப்படிலாம் அது சொல்லாது. மற்ற மரங்கள்லாம் நல்ல தோட்டத்தில் நல்ல நீர்ப்பாய்ச்சலான இடங்கள் இருந்தால் தான் வளரும். ஸோ இது வனாந்தரத்தில் இருந்தாலும் கூட கனி கொடுக்கிற ஒரு மரமாக இருக்கிறது. அதே போல் தான் நாமும் இன்று வனாந்தரம் என்பது இந்த உலகத்தில் இருந்தாலும் நாமும் கனி கொடுக்க வேண்டும். கலாத்தியர் 5:22-23 சொல்லப்பட்டிருக்கிற ஆவிக்குரிய கனிகள் நம்முடைய வாழ்விலே இருக்க வேண்டும் என்பதை இந்த பனை மரம் இன்றைக்கு நமக்கு உணர்த்தி காட்டுகிறதாக இருக்கிறது. அதே போல் பனை மரத்துக்கு ஆணிவேர் கிடையாது இல்லையா, அவங்களுக்கு தெரியாது. ஸோ ஆணிவேர் என்பது பூமியை அப்படி ஸ்ட்ராங்காக அது பிடிக்கிற ஒரு வேர் அது. அதுபோல் நாமும் உலகத்தானாக ஜீவிக்காதபடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யோவான் 17:14 சொல்லப்பட்டது போல நாம் எச்சரிக்கையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது பனை மரத்துக்கு கிளைகள் கிடையாது. கிளைகள் என்பது பக்க வழியாக வருகிற ஆசைகள். அது ஸ்ட்ரைட்டாக ஒரே இதை பார்த்து தான் வளர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இன்றைக்கு நாம் பக்க வழியாக தோன்றுகிற ஆசைகளுக்கு, இன்பங்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது என்பதை இந்த பனை மரத்தினுடைய கிளைகள் அதோடைய வளர்ச்சி நமக்கு இன்றைக்கி எடுத்து காட்டுகிறது. வானத்தை நோக்கி வளர்கிற போல நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்த்து வளருகிறவர்களாக இருக்கணும். எபிரேயர் 12:1 சொல்லப்பட்டது போல. ஸோ மேலும் பனைமரத்தின் வெளிப்பகுதி ரொம்ப கருப்பாக இருக்கும், நமக்கெல்லாம் தெரியும். அது பேரிச்சம்பழமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் மொர மொரன்னு இருக்கும் இல்லையா. ஸோ உலகத்தில் உள்ள நமக்கும் அது உள்ள பாடுகளினால் நாமும் ஒரு அழகற்றவர் போல மற்றவர்களுக்கு காணப்படலாம். ஆனால் இயேசுவின் பாடுகளினால் நாம் அழகுள்ளவர்களாக மாற்றப்பட்டு உள்ளான அலங்காரம் உள்ளவர்களாக நாம் இருக்கிறோம். பனைமரத்தின் உள்பகுதி வெள்ளையாக இருக்கும். ஸோ வெளிப்பகுதி கருப்பாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஆனால் உள்பகுதி அது நல்ல மெதுவாக இருக்கும். ஸோ அதே போல் நாமும் இருக்கிறோம் என்பதை இந்த காட்டுகிறது. வெளியே பார்க்கும் பொழுது நம்ம எப்படி இருந்தாலும் சரி, உள்ளே நாம் அழகுள்ளவர்களாக, நாம் மெதுவானவர்களாக, அதாவது தாழ்மை உள்ளவர்களாக, மேன்மை பாராட்டப்படிக்கு நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். அதே போல் உள்ளுக்குள்ளே அது பனைமரம் வெள்ளையாக இருக்கும். சரி, பாவத்துக்கு விரோதமாக நாம் கடினமாக இருக்க வேண்டும். உலக அசுத்தங்கள் நமக்குள் புகாதபடிக்கு நாம் போராட வேண்டும் என்பதையும் நமக்கு இது சொல்லிக் கொடுக்கிறது. அதே போல் நமக்கு அந்த உள்பகுதி நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது என்ன, இரக்கம், நன்மை செய்கிறது. ஸோ அது இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு இந்த பனைமரம் உள்பகுதி நமக்கு அழகாக சொல்லுகிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. மற்றவர் மேலே இரக்கமுள்ளவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எப்பொழுதுமே மென்மைன்னா என்னதுன்னா, அது கோவப்படாமல் நாம் எப்பொழுதும் நம்முடைய ஆத்துமா எப்பொழுதுமே கர்த்தருக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி உள்ளதாக, ஒரு வெண்மை நிறமாக இருக்க வேண்டும் என்பதை காட்டுகிறது. ஸோ பனைமரத்தின் எல்லா பாகமும் மனுஷனுக்கு பயன்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அதனுடைய இலைகள், அந்த மரம் ஸ்டெம்மு, அதனுடைய அந்த கனி, எல்லா பகுதிகளும் ஏதோ ஒரு விதத்தில் பயன்படுத்துகிறார்கள். ஸோ நாமும் அதே போல் மற்றவர்களுக்கு எல்லா விதத்திலும் பயனுள்ளவர்களாக நாமும் இருக்க வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு அழகாக சொல்லுகிறது. ஸோ அதே போல் இன்றைக்கு பனைமரம் வானத்தை பார்த்து வளர்கிறது நாம் எல்லாம் தெரியும். அதே போல் நாமும் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்த்து அவருடைய வருகையை எதிர்பார்த்து ஜீவிக்கிற ஒரு நல்ல ஒரு ஜீவியை நாமும் வாழ அழைக்கப்படுகிறோம். இதுதாங்க இந்த பனைமரம் நமக்கு உணர்த்துகிற ஒரு ஆவிக்குரிய ஒரு சத்தியமாக இருக்கிறது. ஸோ பனைமரத்தை இனி பார்க்கும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய சத்தியத்தையும் அதோடு நம்ம ஒப்பிட்டு பனைமரத்தை போல நீதிமான் வளருவான் என்று வேதம் சொல்லுகிறது போல, நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான் என்று வேதம் சொல்லுகிறது போல, நாமும் இந்த பனைமரத்தை போல வனாந்தரத்தில் இருந்தாலும் கனி கொடுத்து நல்ல ஸ்ட்ராங்காக ஆணிவேர் இல்லை என்றாலும் நாம் மற்றபடி உலகத்தில் உள்ள பொல்லாப்புக்கு ஏதுவாக ஜீவிக்காதபடி பனைமரத்தில் உள்ள அந்த நேராக பார்த்து வளருகிறது போல நாமும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்து அவரையே நம் கண்கள் நோக்கி பார்த்து வளருகிறவர்களாக, எந்த பக்க கிளைகளும் தேவையில்லாத இல்லாதபடிக்கு ஒரே ஸ்டெம் ஆண்டவரை மட்டும் நம்ம நோக்கி பார்க்கிறவர்களாக வளருவோம். இதுதான் பனைமரத்தை போல நம்ம வளர்கிற பொழுது நிச்சயமாக ஒவ்வொருவரும் நாம் நீதிமானாக்கப்படுகிறோம். அதனால்தான் நீதிமான் பனையைப் போல செழிப்பான் என்று வேதம் சொல்கிறது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.